Welcome back to our channel sunstar views. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து நகராட்சி திடலில் under water world அப்படின்னு வந்து ஒரு கண்காட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது மே மாதம் ஃபுல்லாக நடக்கும். இதில் வந்து கொஞ்சம் வந்து ஃபிஷ்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பெரியவங்க சின்ன பசங்க விளாட்ற மாதிரி கொஞ்சம் சில எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து கடல் மீன் மட்டும் இல்லாமல் நம்ம ஏரி மீனையும் விட்டு வளர்த்துட்ருக்காங்க. அதுதான் இதில் வந்து ஹைலைட்ஸு. வாங்க பார்ப்போம். ஆனால் ஃபிஷ் பேர்லாம் எனக்கு தெரியல, இருந்தாலும் தெரிஞ்ச மீன் பேர் மட்டும் நான் சொல்கிறேன். பாருங்கள், ஜிலேபி மீன்லாம் விட்ருக்காங்க பாருங்கள். இது வந்து இது வந்து ஏரி மீன். டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. மீன்லாம் எல்லாமே ஃபிஷ் டேங்க்கில், பெரிய பெரிய ஃபிஷ் டேங்க்கில் வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த வாஸ்து மீன் பாருங்கள். திருப்பி அதே கலர் ஃபிஷ். இந்த மீன் மட்டும் இல்லாமல் இங்கே ஆமையும் வச்சுருக்காங்க பாருங்கள். இதை பாருங்கள், இந்த அந்த பேய் படத்தில் வரும்ல அந்த மீன் அது. இந்த மாதிரி போய் செல்ஃபி எடுத்துங்க நீங்களும் அந்த மீன் நிற்க வச்சு. அது அமைதியாக தான் நின்றுட்டு இருக்குது அந்த மீனும். அடுத்தது பாருங்கள், சின்ன சின்ன கலர் ஃபிஷ் பாருங்கள், எவ்வளோ கலர் ஃபிஷ். இது வந்து சின்ன சின்னதாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மீன் இருந்துச்சு. எல்லாமே வந்து பெரிய பெரிய சைஸ் இந்த மீன் எல்லாமே. இதை பாருங்கள், இந்த ஏரி பாறை, அது இல்லாமல் அந்த கடலில் இருக்கிற கெளுத்தி மீன் இருக்குது பாருங்கள். எல்லோரும் செல்ஃபி எடுத்துட்டாங்க போய், நீங்களும் போய் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் அந்த என்ஜாய்மெண்ட் நமக்கு. இந்த பாருங்கள், இந்த ஒரே இடத்துல எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள் அழகாக.
இது வந்து அந்த ஆப்ரிக்கன் கேட்ஃபிஷ். இதுதான் ஃபுல்லாக ஏரி மீன் தான் இருக்குது. இந்த ஏரி பாறை மீன் தான். இந்த அரப்பைமா மீன் இருக்குது, இதோ பாருங்கள். பெருசாக வளரும் அந்த மீன், அந்த அரப்பைமா மீன். அது இல்லாமல் கேட்ஃபிஷ் ஒன்று கீழே கூட உட்காந்துருக்கு, அது கூட. சரி வாங்க நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டேவே போனதால் எல்லாமே செட்டிங்ஸ் எல்லாமே முழுசாக முடிச்சு வைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. இருந்ததை மட்டும் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் பொருளெல்லாம் ஒன்று ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படி விற்றுட்ருக்காங்க. அடுத்து வந்து கொஞ்சம் கேம்ஸ் இருந்தது, விளையாடுற மாதிரி கேம்ஸு. எல்லா கேம்ஸும் பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த கிளாஸ் வச்சு இந்த பாலால் அடிக்கிறது. இதில் நம்ம ஜெயிக்க முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒன்றும் முடியல. இது வந்து இந்த ரிங்கை வந்து அந்த இதுக்குள்ளே பொருளுக்குள்ளே போகிற தூக்கி கரெக்டாக போடுறது, அதுவும் ஜெயிக்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இதில் வந்து நாங்கள் ஜெயித்தோம். இதில் வந்து ரெண்டு டப்பா ஜெயித்தோம், பிளாஸ்டிக் டப்பா. இது இருக்கு பாருங்கள், இந்த பத்தொம்பதாம் நம்பர் டப்பா, இந்த சின்ன டப்பா ரெண்டு ஜெயித்தோம். அடுத்து இது பேய் வீடு, இதுலேயும் எங்கள் ஆள் ஒரு ஆள் போயிட்டு வந்தான், நல்லா இருந்துச்சுன்னு சொன்னான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து இந்த ட்ரெயின் பாருங்கள், குழந்தைங்க போகிற மாதிரி ட்ரெயின். இந்த கப்பு இது மட்டும்தான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் டீம் போயிட்டு வந்துச்சு அதுலேயும். அடுத்து வந்து இந்த ட்ராகன் மாதிரி இருக்குது, இதுவும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு குழந்தைங்க விளாட்ற இந்த சர்க்கஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இதில் ஏறி ஏறி விளாட்ற மாதிரி இருக்குது. எல்லாமே இங்கே மினிமம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் எல்லாமே. எல்லாமே வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கரும்பு ஜூஸு, இந்த அப்பளம், இந்த காலிஃப்ளவர் எதுவும் இங்கே ட்ரை பண்ணாதீங்க, எல்லாமே வந்து வேண்டாம். குழந்தைங்க விளாட்ற ஏரோப்ளைன் இது வந்து ஒரு பத்து ரவுண்டு ஓட்டுவாங்க, அவ்வளோதான். இந்த ஸ்கூட்டர், இந்த செப்பரேட்டான இந்த இது இருக்குது பாருங்கள், கார், ஒரு ரவுண்டு போய் வரலாம், அவ்வளோதான் அதில். அடுத்து வந்து இந்த பாப்கார்ன் போட்டிருக்காங்க, ஐஸ்கிரீம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுல்லாக பால், இது ஃபுல்லாக ஒரு வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் பால் அதில் விளாட்லாம் நம்ம, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குழந்தைங்க மட்டும். நெக்ஸ்ட் வந்து இது வாட்டரில் போகிற மாதிரி போட்டு.
எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. கண்டிப்பாக குழந்தைங்கள கூப்பிட்டு போங்க, ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம். இது வந்து மே மாதம் ஃபுல்லாக இருக்குது, போய் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.